நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்முடைய தலைப்பு என்னென்னா, முருகனா ராமனா? யார் இந்த முருகன், யார் இந்த ராமன்? இதை பற்றி தான் நாம் இன்றைக்கு பதிவுகளில் பார்க்க போகிறோம். முருகன் தமிழ் கடவுள் என்று அறியப்படக்கூடியவர், கந்தன் என்று அழைப்பார்கள். அதன் பிறகு ஆறு படை கொண்டவன் என்று அழைக்கக்கூடிய தமிழ் கடவுள். பழனிமலை முருகன், திருச்செந்தூர் முருகன், திருத்தணி முருகன், சுவாமிமலை, மருதமலை, இப்படி ஆறு படைகளை உடைய உடையவர் தான் முருகன். முருகனை கொற்றவை வளர்த்தாள் அல்லது தமிழ் கிழவி வளர்த்தாள் என்று இலக்கியங்கள் சொல்லுகின்றது. திருமுருகாற்றுப்படை. அதன் பிறகு பழைய இலக்கியங்களில் அனைத்திலுமே முருகனை பற்றிய செய்திகள் காண கிடைக்கின்றது. இந்த ஆறு படை கொண்ட முருகன் தமிழர்களை எல்லைகளை கொண்டு ஆட்சி செய்த அரசாண்ட ஒரு பழங்கால பாண்டிய மரபை சார்ந்தவன் என்று சங்க இலக்கியங்களில் பல பதிவுகள் இருக்கின்றது. திருமுருகாற்றுப்படையும் அதை உறுதி செய்கின்றது. கடற்கரை ஓரம் ஒரு அரணாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர், ஆறு படைகளில் முக்கியமான படை வீடாக இருப்பது திருச்செந்தூர். ஆனால் இதே முருகனை வைத்து இங்கே அரசியல் செய்ய முடியாது. காரணம், இது ஆன்மீகம் அடிப்படையில் இருக்கின்றது. ஆனால் ராமர் கதையை பொறுத்தவரை அயோத்தி ஒரு முக்கிய இடம் வகிக்கின்றது. அயோத்தி கோயில் அடிப்படையிலே ராமாயண கதையை வைத்து இயக்கப்பட்ட இந்த கலவரங்கள், அதன் பிறகு நீதிமன்ற தீர்ப்பு அடிப்படையிலே இஸ்லாமியர்களுக்கு தனி இடம், ராமர் கோயில் கட்ட தனி இடம் என்று ஒரு தீர்ப்பு வந்தது. அந்த அடிப்படையில் இன்று ராமர் கோயில் கட்டப்படுகின்றது. ஆனால் இந்த ராமர் கோயிலுக்கு பலர் செல்ல விரும்பாமல் இருக்கின்றார்கள். காரணம், தமிழகத்தை அடிப்படையில் முருகனே முக்கியமான கடவுளாக இருக்கின்றார். முருகனை கடந்து இன்னொரு சாய்பாபாவோ அல்லது ராமரோ எடுபடாமல் இருக்கின்றது. இந்த நிலைதான் இங்கே ஆன்மீகம் என்பது காவடி தூக்குவது, முருகனை போற்றுவதாக இருக்கின்றது. ராமருக்கு அந்த அளவு இடமில்லாமல் இருக்கின்றது. கம்பராமாயணத்திற்கு பிறகே ராமரை பற்றிய பதிவுகள், செய்திகள் தமிழகத்தில் உலா வருகின்றது. அதன் பிறகு நாயக்கர்கள் ஆட்சி காலத்தில் ராமரை பற்றிய செய்திகள் அதிகம் பரப்பப்படுகின்றது. ஆனால் தமிழகத்தில் ராமரை பற்றிய வழிபாடுகளோ முக்கியமான செய்திகளோ அதிகமில்லை. எப்படி ஒரு கிறிஸ்தவ மதம் இருக்கின்றதோ, எப்படி ஒரு இஸ்லாம் மதம் இருக்கின்றதோ, இதே அடிப்படையில் தான் ராமரும் ஒரு அந்நிய கடவுளாகவே அதிகம் பார்க்கப்படுகின்றார். தமிழ் நிலத்தை பொறுத்தவரை, தமிழ்நாட்டை பொறுத்தவரை முருகரே தலையாய கடவுளாக இருக்கின்றார். வீரத்தில் ராமரை விட முருகரே தலை சிறந்தவராக இருக்கின்றார். காரணம், மிகப்பெரிய ஆற்றலுடையவராக, போர்க்கடவுளாக முருகர் பார்க்கப்படுகின்றார். ஆனால் ராமரை அப்படி பார்க்கவில்லை. முருகருக்கு இருக்கும் முக்கியத்துவம் அந்த அடிப்படையான தத்துவங்கள் ராமருக்கு தமிழகத்தில் இல்லை என்பதே உண்மையாக இருக்கின்றது. எந்த ஒரு முருகர் கோயிலுமே கலவரத்தால் உருவாக்கப்பட்டதில்ல, தமிழர்களால் பண்டைய அரசர்களால் உருவாக்கப்பட்டது. ஆனால் ராமர் கோயில் ஒரு மிகப்பெரிய கலவரத்திற்கு பின்னால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆன்மீகத்திற்காக செல்லக்கூடியவர்கள் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட ராமர் கோயிலுக்கு செல்வது ஐயமே. ஆனால் ஆன்மீகம் பக்தி அடிப்படையில் செல்லக்கூடியவர்கள் முருகர் கோயிலுக்கே செல்வார்கள் என்பது நிதர்சனமான உண்மை.